Friday, in today's Gospel. Women in Jewish society at the time of Jesus were given inferior position. They were classed with children and slaves as not full, fully adult and so incapable of being entrusted with civic work or religious responsibility. Jesus did not pay much attention to prejudices. Several women took Jesus' words and attitude as call to freedom, and they followed him. How do we live our tradition with regard to the women in society?
பணிகள் புரிய வந்தார், சீடர் பாதம் கழுவி பணிந்தார். அன்பை வளர்க்கும் உறவாய் இயேசு தன்னை ஈந்தார் உணவாய். அன்பை வளர்க்கும் உறவாய் இயேசு தன்னை ஈந்தார் உணவாய். பணிகள் புரிய வந்தார், சீடர் பாதம் கழுவி பணிந்தார்.
வந்தார் சீடர் பாதம் கழுவி அழைத்ததும் பிறந்தது மாற்றம், அவர் ஜெபித்ததும் வந்தது உயிரே. மன்னிப்பு தந்தது மகிழ்ச்சி, மன்னிப்பு தந்தது மகிழ்ச்சி, அதை உணர்ந்ததும் கனிந்தது வாழ்வே.
பணிகள் புரிய வந்தார்,
வந்தார் சீடர் பாதம் கழுவி பணிந்தார்.
முதல் வாசகம். நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடு. பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணுவேர். அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்தினின்று பிறழ்ந்து திரிந்து பல வேதனைகளை தாங்களாகவே தங்கள் மேல் வருவித்துக் கொள்கிறார்கள்.
கடவுளின் மனிதனாகிய நீ இவற்றிலிருந்து தப்பி ஓடு. நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடு. விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு. நிலை வாழ்வை பற்றிக்கொள். அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தனர். பொல்லாத ஆவிகளினின்றும் நோய்களினின்றும் குணமான பெண்கள் சிலரும், ஏழு பேய்கள் நீங்க பெற்ற மக்தலா மரியாவும், ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவானாவும் சூசன்னாவும், மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The women provided for Jesus and his disciples out of their means. லூக்கா எட்டு மூன்று. தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்று பெண்களுடைய பணியை இயேசு ஆதரிப்பது மட்டும் அல்ல, அதை ஆசீர்வதிக்கவும் செய்கிறார், பாராட்டவும் செய்கிறார். நடைமுறை பாரம்பரியங்களுக்கு எதிராக. பாரம்பரியம் என்ன? எந்த யூதனும் தன் மனைவி, தன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை தவிர பிற பெண்களோடு பொதுவில் பேசலாகாது. இதுதான் பாரம்பரியம். பெண்கள் முக்காடிட்டு செல்ல வேண்டும். இன்றைக்கும் பார்க்குறோம், முஸ்லீம் பெண்கள் பர்தா அணிந்து கொண்டு செல்கிறார்கள். அதுவும் பொதுவிலே இன்னும் அதிகமாக கண்களை தவிர மற்றவைகளெல்லாம் மறைத்திருக்க வேண்டும் என்பதெல்லாம் நடைமுறை சம்பிரதாயங்கள்.
யூத குலத்திலும் அப்படி, அது அப்படியே இந்த முஸ்லிம் சகோதரர்களும் இன்றைக்கு கூட பின்பற்றி வருவதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இயேசு தனி மனிதனாக இந்த பெண்களை தன்னுடைய சீடர்களாக ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, சமாரிய பெண்ணிடம் பேசுவதை பார்த்து தன்னுடைய சீடர்களே அதிர்ந்து போனார்கள். பேசுவது மட்டுமல்ல, குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணீர் கொடு என்று கேட்கின்றார். இன்றைக்கும் ஒரு சிலர் இவ்வளவு காலம் வந்த பிறகு கூட பிற வீடுகளிலே எதையும் தொடமாட்டார்கள், சாப்பிட மாட்டார்கள், தண்ணீர் குடிக்க மாட்டார்கள். அன்றைக்கு இருந்த நிலவரம் அப்படி. இயேசு இந்த தடைகளை, த டேபூஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சம்பிரதாயங்களை உடைத்தெறிகிறார் தனி மனிதனாக. ஆகவேதான் இந்த சதுசேயர்கள், பரிசேயர்கள், மதத் தலைவர்கள் எல்லாரும் இயேசுவை கங்கணம் கட்டிக்கொண்டு எப்படியாவது இவனை ஒழிக்க வேண்டும். ஆனால் பொதுவிலே மக்களிடையே அவர் நல்ல மதிப்பு பெற்றவராக இருப்பதை பார்க்கிறார்கள். திரளான மக்கள் அவர் பின்னால் செல்வதை பார்க்கிறார்கள். அவருடைய இந்த போதனையை கேட்பதற்கு வீட்டை விட்டு வந்து உணவையும் மறந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் கண்கூடாக பார்க்கிறார்கள். ஆகவே அவர்களால் எதிரிடையாக நேரிடையாக ஒன்றும் செய்ய முடியாத ஒரு இயலாத தன்மை. ஆகவே ஏதாவது ஒரு சதித்திட்டம் தீட்டி அவரை கொலை செய்ய வேண்டும். அன்றும் சரி, இன்றும் சரி. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இயேசுவுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது. ராயப்பர் தான் ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு இருந்தார், வாளை உருவினார், மால்குஸ் என்ற சேவகனுடைய காதை வெட்டினார். அப்பொழுது கூட இயேசு என்ன சொல்கிறார்? ராயப்பா, உன் வாளை உரையில் போடு. வாளை எடுத்தவன் வாளால் மடிவான். எனக்கு பாதுகாப்பு வேண்டுமா? இறை தந்தை கொடுப்பார். என்னால் அன்றி, நான் ஒத்துக்கொண்டால் அன்றி யாரும் என் மேல் கை வைக்க முடியாது. அதைத்தான் தெளிவாக அந்த ஒலிவ மர தோட்டத்திலே யாரை தேடி வந்தீர்கள்? நாசரேத்து இயேசுவை. மூன்று முறை நாசரேத்து இயேசுவை. நான் தான் மயங்கி விழுந்தார்கள். நற்செய்தி கூறுகிறது. மூன்று முறையும் மயங்கி விழுந்தார்கள். பிறகு என்ன சொல்லுகிறார்? என்னை தேடி வந்தீர்கள் என்றால் என்னை அழைத்து செல்லுங்கள், என் சீடர்களை விட்டுவிடுங்கள்.
இப்போ போலீஸோ மற்ற அடக்குமுறை ஜாம்பவான்களோ என்ன செய்வார்கள்? இவனை அடக்க முடியவில்லையா, உடனே வீட்டுக்கு செல்வாங்க. அவன் மனைவி, மக்கள், பிள்ளைகளை கொடுமை செய்வார்கள், சித்திரவதை செய்வார்கள். இன்றைக்கு சினிமாவில் பார்க்கிற ஒரு தன்மை இயேசுக்கு அதுவும் கிடையாது. பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் கிடையாது. அம்மா இருந்தாங்க. அம்மா ஒரு வாய் பேசாத ஒரு அப்பாவி பெண். ஆகவே குடும்பத்தை வைத்து மிரட்டலாம் என்றால் அதுவும் இல்லை. அப்படியும் போய் சொல்லி பார்க்குறாங்க மாதா கிட்ட, உன் பையனுக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு, பைத்தியம் முத்தி போச்சு, அவனுக்கு கண்டம் வாயில தான், நாக்கில் தான், அவன் சொல்கிற சொற்கள் தான் இப்பொழுது எல்லோருக்கும் குத்தி கொண்டு இருக்கிறது. ஆகவே அந்த சொற்களுக்காகத்தான் அவனை எப்படியாவது தொலைத்து விடலாம் என்று இருக்கிறார்கள். பேசாமல் அவனை கூட்டிகிட்டு வந்து வீட்டிலேயே உட்காரவை, வெளியே போக விடாத என்று மரியாளுக்கு சொன்னவர்கள் நிறைய பேர். ஆனால் இயேசு இந்த தடைகளை எல்லாம் கடந்து நின்றவர். மரிய மதலேனாளின் முத்தம் துரோகத்தால் தீண்டியது அல்ல. மரிய மதலேனாளின் வாக்கு மறுதளித்த நாக்கினால் அல்ல. அப்போஸ்தலர்கள் பின்வாங்கிய நிலையில் ஆபத்தை தைரியமாக எதிர்கொண்டு சிலுவை அடியில் கடைசியாக நின்றவர், கல்லறைக்கு கருக்களில் முதலாவதாக சென்றவர். பெண்களுக்கு இருந்த தைரியம் ஆண்களுக்கு இல்லை, பெண்களுக்கு இருந்த சாமர்த்தியம் ஆண்களுக்கு இல்லை என்பதை இயேசுவினுடைய சீடர்கள் நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். பாரதியாருடைய கூற்றை பாருங்கள். சாத்திரங்கள் பல பல கற்பாராம், சௌரியங்கள் பல பல செய்வாராம், மூத்த பொய்மைகள் யாவும் அழிப்பாராம், மூடக்கட்டுக்கள் யாவும் தகர்ப்பாராம். யார்? பெண்கள். இந்த சிஇஓ என்ற ஒரு புத்தகத்தை பற்றி ஆசிரியர் தினத்திலே வெளிப்படுத்தினேன். The Chief Executive Officer. இயேசு கிறிஸ்து master of masters, magister magistorum. ஆகவே அவருடைய போதனைகளை கடைபிடிப்பவர்கள் யார்? பெண்கள் தான் அதிகமாக. வழிபாடுகளில் பாருங்கள், ஆண்கள் மிக குறைவு. எப்பொழுதும் அப்படித்தான் இருக்கும் எல்லா இடத்திலும். ஆக அப்படிப்பட்ட ஒரு திறமையை இயேசு மதிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். Acknowledges and accepts. அந்த சிஇஓ என்ற புத்தகத்தில் அதான் சொல்கிறார். சீடர்கள் என்று சொல்லும் பொழுது வெறும் ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களையும். ஆண்களிலே மிகவும் படித்தவர்கள் என்று அல்ல, யாரெல்லாம் இந்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இருப்பார்களோ என்பதை தெரிந்து அவர் தேர்ந்தெடுத்தார்.
அப்போ ஒரு சிலர் கேள்வி கேட்பாங்க, அப்போ ஏன் யூதாஸையும் தேர்ந்தெடுத்தார்? யூதாஸ் காட்டி கொடுக்க போகிறான்னு அவருக்கு அப்போவே தெரியும் அல்லவா? பேசாமல் அப்படியே ஓரம் கட்டிடலாமல்ல, நீ வேணாம்ப்பா, you are under probation, நீ ஒழுங்காக ப்ரூஃப் பண்ணி காட்டு, அப்புறம் சேர்த்துக்கலான்னு சொல்லலாம் அல்லவா? ஏன் அவனையும் சேர்த்தார்? அவருக்கு தெரியும் யூதாஸ் தன்னிலே நல்லவன், மிக மிக புத்திசாலி, இந்த கணக்குகளை கையாள்வதிலும் சிறந்தவனாக இருந்ததினால் அவன் அந்த குழுவிலே ஒரு ட்ரெஷரர், பர்சர், ப்ரொக்ரேட்டர், அந்த ஒரு பெரிய பதவியை கொடுத்திருந்தார் சீடர்களிலே. அதுவும் கூட யூதாஸை பற்றி படிக்கும் பொழுது ஒரு மாற்று கருத்துக்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. என்னுடைய ஆண்டவர் எல்லா விதமான தடைகளையும் தாண்டி வருவார், எத்தனை பஞ்சாயத்துக்கள் வைத்தாலும் அதை சமாளித்து விடுவார் என்பதையெல்லாம் பூரணமாக அறிந்திருந்ததினால் சரி போய் இயேசு அந்த சதுசேயர்கள் பரிசேயர்கள் கூட்டத்திலே போய் பேசட்டுமே, அவர்களையும் வழிக்கு கொண்டு வருவார் என்று நினைத்துத்தான் காட்டி கொடுத்தான் என்று சொன்னதினால் அவன் நெஞ்சு பொறுக்கவில்லை. மாசற்ற இரத்தத்தை காட்டி கொடுத்தேனே என்று சொல்லி வாங்கிய காசை கோவிலில் கொண்டு வந்து எறிந்தான். ஆக யூதாசினுடைய மறுபக்கம் என்று ஒரு புத்தகம் இருக்கிறது, அருமையாக அவனுக்காக வாதாடுகின்ற நிலையிலே இருக்கிறது. ஆக பாருங்கள், குறைபாடு உடையவர்களையும் இயேசு ஏற்றுக்கொண்டார் தன்னுடைய சீடர்களுடைய கூட்டத்திலே. ஆன்மீக துலாக்கோலில் மகளிரும் ஒரு தட்டு எனவே மதித்தார். கவைக்குதவாது என்ற கருதப்பட்ட பெண்மைக்கு. பெண்கள் சபையிலே எழுந்து நின்று பேசக்கூடாது. இன்றைக்கு கூட பாருங்கள், நம்முடைய பார்லிமெண்டில் முப்பத்தி மூன்று சதவீதம் இடம் கொடுக்க வேண்டும் என்று சட்டம் திட்டம் இயற்றினாலும் இன்றைக்கும் அது நடைமுறைக்கு வரவில்லை. இந்த ரெண்டாயிரம் காலத்திலே இன்னும் வரலைனா இயேசுவின் காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? சபைக்கோ அல்லது கருத்துகளுக்கோ உட்பட்டது அல்ல என்று உதறி தள்ளப்பட்ட, உதாசீனம் செய்யப்பட்ட பெண்களுக்காக இயேசு அவர் மதித்தார், அதை இன்னும் சிலாகித்தார். அவை கௌரவம் அளித்தவர் அவர். பெண்மைக்கு அவை கௌரவம் அளித்தவர் அவர். அவர்களும் எழுந்து நின்று பேசலாம் கொள்ளலாம் என்று. Not everyone can work center stage and in the spotlight. மேடை நாடகத்தில் அனைவரும் நடுநாயகமாக இருக்க முடியாது. ஒரு நாடகம் நடக்கிறது என்றால் எல்லாரும் வந்து ஸ்டேஜில் நின்று நடிக்க முடியாது. அதுக்கு பலர் பல வகையிலே உதவ வேண்டும், செயல்பட வேண்டும்.
அப்படி இந்த மீட்பின் திட்டத்தை அரங்கேற்ற பெண்கள் இயேசுவுக்கு துணையாக இருந்தார்கள். அவர்களெல்லாம் வசதி படைத்தவர்களாக இருந்ததினால் இயேசுவின் பணியை தாங்கினார்கள். இயேசுவுக்கும் சரி, அவருடைய சீடர்களுக்கும் சரி, உணவு பரிமாறுவதோ தங்குவதற்கு இடம் கொடுப்பதோ முதல் வரிசையில் நின்று அவர்களுக்கு உதவினார்கள் என்று நற்செய்தி கூறுவதை பார்க்கலாம். இப்பொழுது கூட பாருங்கள், நம்முடைய கத்தோலிக்க பங்குகளிலே மிக சிறந்ததாக இருக்கக்கூடிய ஒரு பக்த சபை மரியாயின் சேனை. அது இன்னும் அதிகமாக தூண்டுவிக்கப்பட வேண்டும். ஒரு நல்ல விழுமியங்களிலே அது வழிநடத்தப்பட வேண்டும். சும்மா பேருக்கு நானும் ஒரு சபையில் இருக்கிறேன், அதனால் எனக்கு அனுகூலம், அதனால் எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை என்பதற்காக அல்ல, சேவையின் நிமித்தம். ஜெபமும் சேவையும் இதுதான் தேவதாயினுடைய பணி. அதை பின்பற்றுகிறவர்களாக இருத்தல் வேண்டும். அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? எனக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பிறருக்கு கொடுக்க வேண்டும், இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை நான் இப்பொழுது வலியுறுத்துகிறேன். பனிரெண்டு வருடங்களாக மரியாயின் சேனையினுடைய ஆன்ம குருவாக இருக்கிறேன். நல்ல பணி செய்கிறாங்க, பாராட்ட வேண்டும். ஆனால் உணவு என்று வந்ததும் அது ஒரு பெரிய ஒரு ஒரு ஸ்கேண்டல். தாங்கள் சாப்பிடுவது மட்டுமல்ல, உடனே தங்களுக்கு வேண்டியவங்களுக்கெல்லாம் அடுக்கிக்க வேண்டியது, பையில வச்சு அடுக்கிக்க வேண்டியது. ஊர்களில் இருக்கிறாங்களாம், எடுத்துகிட்டு போகணுமா? ஆனால் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, இன்னும் இல்லாதவர்கள் யாராவது இருக்கிறார்களா, அவர்களுக்கு கிடைக்கட்டும் என்ற ஒரு பண்பு எப்பொழுது வரும்? வந்தால் பாராட்டப்பட வேண்டியது மாதாவுக்கு அடுத்த இடத்தில் நாம் இருக்கிறோம் என்ற அர்த்தம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் பார்ப்பது ஒரு மிகப்பெரிய ஸ்கேண்டலை கொடுத்து கொண்டிருக்கிறதுக்கு என்னத்துக்கு ஒரு சபை. ஆனால் இயேசுவினுடைய காலத்தில் இந்த பெண்கள் பிறரை தாங்கினார்கள், அவர்களுக்கு உணவு கொடுத்தார்கள், அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை உதவிகளை செய்தார்கள். அப்படியும் இருக்கிறார்கள், நல்ல தியாகத்தோடு செய்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அதிகமாக இருப்பது இந்த சுயநலமும் தன்னலமும் தவிர்க்கப்பட வேண்டும். Lord Jesus, set my heart on fire for you, that I may give freely of the gifts, talents and resources you give me for your sake and for the work of the gospel. ஆண்டவராய் இயேசுவே, எம் இதயத்தை உமக்கான அன்பினால் பற்றி எரிய செய்தருளும். நீர் எனக்கு கொடையாக கொடுத்த கொடைகள், திறமைகள் மற்றும் எல்லா வகை ஆற்றல்களையும் உமக்காகவும் உம் நற்செய்தி பணிக்காகவும் தாராளமாய் செலவழிப்பேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன் படைப்பிலே.
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன்
படைப்பிலே.
அர்ச்சனை பூவாய் ஈசனும் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன். என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன்
படைப்பிலே.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.